Welcome to Fun spot Brunei. டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் வீடியோ எதுவும் போடலன்னு சொன்னீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த டோருக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ பேப்பர் ஒர்க்லாம் இங்கேயே முடிச்சுட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. மூஞ்சியை சிரிச்ச மாதிரியே வச்சுப்போம். உள்ள போனது என்ன நடக்க போகுதுன்ற பீதி இருக்கதான் செய்து. உள்ள போனோன்னா கொரோனா டெஸ்ட் எடுத்தாங்க. இன்னுமா அந்த கொரோனா முடியல. உள்ள எல்லா இடத்துலயுமே ஏர் பியூரிஃபையர் வச்சிருந்தாங்க. காற்றோட மாசுபாடு அளவு பாருங்க, ஜீரோ. இங்க வந்து ஏர் பொல்யூஷனே கிடையாதாமா. இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா பிரைவேட் ஹாஸ்பிட்டலா எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிருந்தீங்க. இது புருனை நாட்டுல கோலாபிளேட் அப்படின்ற இடத்துல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். ஆமாங்க, இது ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப நீட்டா இருந்துச்சு. அதே மாதிரி உள்ள அட்மிட் ஆறவங்களுக்கு டைமுக்கு கரெக்டா சாப்பாடும் கொடுத்துருவாங்க. என்னோட டியூ டேட் முடிஞ்சதுக்கு அப்புறமும் எனக்கு பெயின் வரல. ஸோ என்ன ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி பெயின் வர்றதுக்கான மெடிசன் கொடுத்தாங்க. முதல் நாள் ஈவினிங் நாலு மணிக்கு நான் வந்து அட்மிட் ஆனேன். என்னவோ தெரியல, புது பிளேஸா என்னன்னு தெரியல, எனக்கு நைட்டு தூக்கமே வரல. அதுவும் இல்லாம என் பையனை நான் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பிரியறேன்னா என்னவோ மாதிரி மனசு கஷ்டமாவே இருந்துச்சு. மார்னிங் நான் வந்து சாப்ப சாப்பிடவும் இல்லை. இப்ப சாப்பிட்டுட்டு இருக்கேன் பாத்தீங்களா. அப்போ வந்து எனக்கு பெயின் ஸ்டார்ட் ஆயிருச்சு. நான் வந்து ஒரு வழியா எப்படியோ சமாளிச்சுட்டு கண்ட்ரோல் பண்ணிட்டு சிரிச்சிட்டு இருந்தேன். வந்ததும் நம்மளை விட டபுள் சைஸ் ட்ரெஸ் ஒண்ணு கொடுத்து நீங்க நீங்க இங்க எங்களோட பேஷண்ட் அப்படின்றத சொல்லாம சொல்லிட்டாங்க. அப்புறம் கையில கழுத்துல காதுல இருக்கிறதெல்லாம் கழட்டி பத்திரமா வீட்டுக்கு கொடுத்து வைக்க சொல்லிருமா அப்படின்ட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் ஆஹ் நல்லா இருந்துச்சுங்க. அதுவும் கவனிப்புலாம் உள்ள போனோம்னு அதை விட நல்லா இருந்துச்சு. ஆனா டெலிவரி தான் என்னை வச்சு செஞ்சுட்டாங்க. இங்க வந்து நம்ம ஊர் மாதிரி பேஷண்ட் கூட யாராவது ஒரு ஆள் தங்கிக்கலாம் அப்படின்ற பிசினஸே கிடையாதுங்க. இங்க வந்து யாருமே கூட தங்கக்கூடாது. பேஷண்ட்டை வந்து அவங்களே பார்த்துப்பாங்க. ஒன்லி விசிட்டிங் டைம்ல வந்து பார்த்துட்டு போயிடணும். ஈவினிங் நாலு மணிக்கு வந்து அட்மிட் ஆனேன்னு சொன்னேன் இல்லையா, ஆறு மணிக்கு விசிட்டர் டைம்ல என் பையன் என்னை பார்க்க வந்துட்டான். அம்மா எங்க அங்க விட்டுட்டு வந்துட்டோமே அப்படின்னு. இந்த பத்து வருஷத்துல ஒரு நாள் கூட பிள்ளைய நான் பிரிஞ்சு இருந்ததே இல்லைங்க. இவனை பிரிஞ்சு இருக்கிறதுன்னு நினைச்சா எனக்கு கொஞ்சம் அழுகையாவே வந்துருச்சு அவன் கிளம்பும் போது. சில்ட்ரன்ஸ் பிலோ டுவெல் இயர்ஸ் வந்து உள்ள விட மாட்டாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் உள்ள என்னை வந்து பார்க்கலாம். இவன் உள்ள வர முடியாது. இவனை பார்க்கணும்னா நான் தான் வெளியே வந்து பார்க்கணும். அடிக்கடி சாப்பாடையே காட்டிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தோணலாம். உள்ள நான் என்ன அடிக்கடி பார்த்தனோ அதை தாங்க உங்களுக்கும் காட்டியிருக்கேன். டைமுக்கு சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்துருச்சு. ஆனா நம்மளாலதான் சாப்பிட முடியல. டெலிவரி அன்னைக்கு மார்னிங் நான் சாப்பிடலன்னு சொன்னேன்ல, ஆஃப்டர்நூனும் சாப்பாடு அப்படியே இருந்துச்சு. மத்தியானம் என் ஹஸ்பண்ட் என்னை பார்க்க வந்தாங்க. அப்ப அவங்க தான் எடுத்து கொடுத்தாங்க சாப்பிட்ரு அப்படின்னு. இருந்தாலும் நான் சாப்பிடவே இல்லை. டெலிவரி டைம்ல வந்து நமக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும், அதனால நீங்க இப்ப சாப்பிடணும் அப்படின்னு நர்ஸ் வந்து சொல்லிட்டு போனாங்க. இருந்தாலும் எனக்கு பெயின் ரொம்ப சிவியரா இருந்துச்சு. இவ்வளோ வந்து வலி இருக்கும்போது எப்படி சாப்பிடுறது? அப்பவும் நான் சாப்பிடல. சூப்பை மட்டும் கடமைக்குன்னு ரெண்டு சிப்பு குடிச்சு வச்சேன். உங்களுக்கு நார்மல் டெலிவரிக்கு தான் சான்ஸ் அதிகம் அப்படின்னாங்க. எனக்கும் பெயின் ரொம்ப அதிகமா இருந்துச்சா, அதனால பாப்பா சீக்கிரம் பிறந்துரும் அப்படின்னு நினைச்சேங்க. அங்கதாங்க நான் தப்பு கணக்கு போட்டேன். இந்த சூப்பை குடிக்கிறது மத்தியானம் பன்னெண்டரைக்கு, ஆனா பாப்பா பிறந்தது நைட்டு எட்டரைக்கு. அதுலயும் நார்மல் டெலிவரிலாம் இல்ல, சிசேரியன்ல. இந்த ட்விஸ்ட் எப்படி நடந்துச்சுதான் அடுத்து பார்க்க போறோம். பாப்பா பிறக்கிறதுக்கு ஒரு பத்து இருபது நிமிஷத்துக்கு முன்னால கூட வந்து நார்மல் டெலிவரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா சிசேரியன் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் ஆபீஸ்ல இருந்து பங்களாதேஷ்ல இருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு தான் ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்குமே, அது அப்படியே பாக்ஸோட எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
எனக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸும் கூட வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வழியில ஸ்நாக்ஸா சாப்பிட்ற நேரமா இது, ஒழுங்கா எடுத்துட்டு போயிருங்க அப்படின்ட்டேன். நார்மல் டெலிவரி தான் ட்ரை பண்ணாங்க. ஆனால் கடைசி நேரத்தில் பாப்பாவோட ஹார்ட் பீட் கம்மியாயிட்டே இருந்துச்சு, பேபி ஸ்ட்ரெஸ் ஆயிருச்சுன்னு கடைசி நேரத்தில் சிசேரியனை பண்ணி விட்டாங்க. என் பையன் எனக்கு நார்மல் டெலிவரி தான், இந்த பொண்ணு தாங்க சிசேரியனா போயிடுச்சு. எனக்கு இப்போ நார்மல் டெலிவரி சிசேரியன் ரெண்டுமே எப்படி இருக்குன்னு தெரியும். உள்ள இருக்க நர்ஸ்லாம் வந்துட்டு உங்களுக்கு செகண்ட் பேபியா, அப்போ உங்களுக்கு பேபியை கேர் பண்ணிக்க தெரியும் அப்படின்னாங்க. ஏமா செகண்ட் பேபி தான், ஆனால் சிசேரியன் ஃபர்ஸ்ட்டுமா அப்படின்னு நான் சொன்னேன். நெக்ஸ்ட் டே பாப்பாவோட ஸ்கின் கலர் லைட்டாக எல்லோயிஷாக மாதிரி இருந்துச்சு. மஞ்சள் காமாலையா இருக்குமோ அப்படின்னு பிளட்டை டெஸ்ட்டுக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ளூ லைட்ல ஓவர் நைட் வைக்க சொன்னாங்க பாப்பா உள்ள. சாப்பாடு மட்டும் கரெக்டாக டைமுக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதை எடுத்து கொடுக்கறது தாங்க, எடுத்து கொடுக்குற என் கையில எடுத்து கொடுக்கறதுக்கு தான் ஆள் இல்லை. அதனால பட்னி பசியுமா பெட்லேயே கிடந்தாங்க. முத நாள் தான் சிசேரியன், அடுத்த நாளே எந்திரிச்சு நம்ம நம்மளையும் பார்த்துக்கணும் பேபியையும் பார்த்துக்கணும்னா அதெல்லாம் எப்படிங்க நடக்கும். மார்னிங் பாப்பாவோட பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்துச்சு. மஞ்சள் காமாலெல்லாம் எதுவும் இல்லைன்னாங்க. நல்லதா போச்சு அப்படின்னு நினைச்சேன். அதுக்கு நெக்ஸ்ட் டே எங்களை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க.
Welcome பண்ணுங்க பாப்பாவை. Welcome பாப்பா.
விட்டா போதும்னு பிச்சுக்கிட்டு வீட்டுக்கு ஓடி வந்துட்டேங்க. வேலை சொல்லியே கொல்றாங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு உள்ள இருக்கிற வரைக்கும். நம்ம தான் டெலிவரியை பெருசா நினைச்சு ஃபீல் பண்றோமா, இல்லை இவங்கெல்லாம் வந்து அதை ஜஸ்ட் வந்து ஒரு விஷயமாவே கேர் பண்ணிக்காம அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுறாங்க. இல்லை எனக்கு புரியல, நம்ம தான் அப்படி இருக்கோமா இல்லை அவங்க கரெக்டா இருக்காங்களா அப்படின்னு. இங்க நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் டெலிவரி எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இங்கெல்லாம் டெலிவரி சூப்பரா பார்ப்பாங்க, அப்படி பார்ப்பாங்க, இப்படி இருப்பாங்க, அப்படியே உங்களை கையில வச்சு தாங்கோ தாங்கன்னு தாங்குவாங்க அப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
யாரோ
ஒருத்தவங்க எப்பவோ சொல்லிவிட்டதை நம்ம மக்கள் அப்படியே கேரி பண்ணி கேரி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் இதை முதல்ல சொல்ல வேணாம் தான் நினைச்சேன். ஆனா ஏன் சொல்றேன்னா, அடுத்து யாராவது டெலிவரிக்கு போனீங்கன்னா கொஞ்சம் முன்னாலே ப்ரிப்பேர் ஆயிப்பீங்கல்ல, அதனாலதான் சொல்றேன்.
டெலிவரி
டெலிவரி வரையும் ஓகே தாங்க. ஆனா அதுக்கப்புறம் நீங்க தான் உங்களையும் பார்த்துக்கணும், குழந்தையும் பார்த்துக்கணும். உங்களுக்கு பெருசா ஹெல்ப்போ சப்போர்ட்டோ எதுவும் கிடைக்காது. நார்மல் டெலிவரி கூட ஓகேங்க. ஆனால் சிசேரியனுக்கு வந்து நம்ம நம்ம கூட ஒரு ஆள் யாராவது ஒரு ஆள் இருக்கிறது கூட அலோவ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு தான் தோணுச்சு. சிசேரியனுக்கு அப்புறம் பெட்டில் படுக்கிறது எந்திரிக்கிறது இதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த டைம்ல யாராவது இருந்து நம்மளுக்கு கொஞ்சம் தூக்கி விட்டா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். அதே மாதிரி குழந்தை அழுகும்போது நம்மளையும் கொஞ்சம் தூக்கி உட்கார வச்சுட்டு அந்த குழந்தையும் எடுத்து நம்ம கையில கொடுத்தா நல்லா இருக்கும். நம்மளே எந்திரிச்சு அந்த குழந்தையும் தூக்கிட்டு மறுபடியும் வந்து உட்காந்து போத் நம்மளோட பிசிக்கல் அண்ட் மென்டல் ஸ்ட்ரென்த் ரெண்டையுமே வந்து சோதிச்சு பார்த்த மாதிரி இருந்துச்சு. இது எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நான் சொல்லலை, எல்லாருக்குமே வந்து அப்படிதான். ஸோ எல்லாருமே எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு தெரில. நான் வந்து கஷ்டமாக தான் அதை ஃபீல் பண்ணேன். பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை அப்படின்ற மாதிரி நம்ம இருந்துட்டோம் போல. அதனாலதான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சா என்னன்னு தெரியல.
ஸோ என்னோட ஒப்பீனியன் படி சொல்கிறேன், இங்கே நார்மல் டெலிவரி கூட ஓகே தாங்க, சமாளிச்சிடலாம். பட் சிசேரியனில் சிக்குனா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. என் பையன் நார்மல் டெலிவரியில தான் பிறந்தான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அவன் பிறந்த டைமில் ஒரு அஞ்சாறு ஃபேமிலி வந்து ஹாஸ்பிட்டலில் கடையாக கிடந்தாங்க. எக்ஸ்ட்ரா ரூம்லாம் புக் பண்ணுற அளவுக்கு போயிட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து வெளியே போங்கடா அயோக்கிய ராஸ்கல்களா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அவ்வளோ பேர் கூட இருந்ததுனாலயோ என்னவோ எனக்கு இந்த டெலிவரி எப்போ வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து ரொம்ப அனாதையாக இருக்கேன் அப்படின்ற மாதிரியே எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. இது சொல்லும்போது கூட எனக்கு இப்போ ஒரு கண்ணீர் வருது. ஆனால் என்னதான் இருந்தாலும் பாப்பாவோட ஃபேஸை பார்க்கறது அந்த டைம்ல எனக்கு ஆறுதலாக இருந்துச்சுங்க. ஆனால் வந்து அந்த பிள்ளை அழுகும்போது நம்மளால டக்குன்னு எந்திரிச்சு குழந்தைய தூக்க முடியலையே அப்படின்னு எனக்கு வந்து கொஞ்சம் அழுகையா இருந்துச்சு. அப்புறம் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேன், நம்ம அழுதுறக்கூடாது, நம்ம ஒரு புது அத்தியாயத்தை ஆரம்பிச்சிருக்கோம், அதுல அதை வந்து அழுகையோட ஆரம்பிக்க கூடாது, இது வந்து நம்ம ரொம்ப திடமா ஸ்ட்ரென்த்தா இருக்க வேண்டிய டைமு அப்படின்னு நான் எனக்கு நானே சொல்லிக்கிட்டேங்க. லாஸ்ட் டே நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வ வந்தேன்னா அந்த டே அன்னைக்கு ஒரு நர்ஸ் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இது வந்து நாங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்றதுக்கு நாங்க இப்பவே வந்து ட்ரைனிங் கொடுத்துருக்கோம், அப்பதான் உங்களுக்கு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்னவோ உண்மைதாங்க. நான் அங்கேயே ஹாஸ்பிட்டல்லேயே கொஞ்சம் எந்திரிக்க நடக்க அப்புறம் பாப்பாவை தூக்க அந்த மாதிரி இருந்ததுனால வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ஈஸியா இருந்துச்சுங்க. வீட்டுக்கு வந்ததுமே வேலை ஆரம்பிச்சாச்சு. என் ஹஸ்பண்ட் வந்து சாம்பார் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தான் எதுவும் தெரியாதுன்னு நமக்கு தெரியுமே. இந்த வெண்டைக்காய் செடி நம்ம வீட்டுல வளர்றது. அத்தை மாமா இருக்கும்போது இதுக்கு விதை போட்டாங்க. இப்ப காயெல்லாம் காய்ச்சிடுச்சு. இந்த காயை வந்து பறிச்சுதான் இன்னைக்கு சாம்பார்ல போட்டு வெண்டைக்காய் சாம்பார் பண்ணோம். என் ஹஸ்பண்ட் வந்து இந்த வெங்காயம் கட் பண்றது, வெண்டைக்காய் வந்து வதக்கி கொடுக்கறது, இந்த மாதிரி ஹெல்ப்லாம் பண்ணாங்க. இருந்தாலும் சமையல்ல வந்து ஆஹ் கரண்டி போட்டு கிண்டிட்டு இருக்கும்போது அப்படியே கண்ணெல்லாம் கலங்குச்சு. அப்படியே மறைச்சிக்கிட்டே சமையல் பண்ணியாச்சு. நாங்கள் மத்தியானம் தாங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தோம். வந்ததும் வெண்டைக்காய் சாம்பார் பண்ணி கேரட் பொரியல் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சு. நைட்டு உருளைக்கிழங்கு வறுவல் என் ஹஸ்பண்ட் பண்ணாங்க. ஏன்னா அந்த ரைஸ் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கிட்டோம். உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிட்டேன், தோசையும் நானே ஊற்றிடுறேன், நீ கிச்சன் பக்கம்லாம் வர வேணாம், ரெஸ்ட் எடு அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சொல்லிட்டு பார்த்தா கொஞ்ச நேரத்துல வந்து தோசை வரமாட்டேங்குது அப்படின்னாங்க. எனக்கு தான் தெரியுமே ஒரு ஆளுக்கு சுட்டு போட்டாலும் தோசை ஊத்த வராதுன்னு. தோசைக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஏழாம் பொருத்தமா தான் இருக்கும். பல வருஷமா தான் ட்ரை பண்றாங்க, ஆனா வருவனாங்குது. இந்த டைம் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தா தோசை மாவை கெட்டியா வச்சிருந்தாங்க, அதனாலதான் வரல. அப்புறம் தோசை மாவுல கொஞ்சம் தண்ணி சேர்த்து ரெண்டு தோசையை ஊத்தி விட்டேங்க. சோதிக்காதீங்கடா சோதிக்காதீங்க, ரெண்டு தோசையை ஊற்றி வச்சிருக்கேன், சாம்பாரோட சேர்த்து சாப்பிட்டு ரெண்டு பேரும் சமத்தா இருக்கணும் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கிட்டையும் என் பையன்கிட்டையும் சொல்லிட்டு வந்துட்டேன். இனிமே அந்த பக்கம் வந்து கிச்சனுக்கு வான்னு கூப்பிட்டீங்கன்னா நான் நினைச்சாலும் வர முடியாது அப்படின்ட்டேன். தூங்கி நாலு நாள் ஆயிடுச்சு. இந்த பாப்பா அப்பப்ப கத்தி எழுப்பி விட்டுருச்சு. அதுக்கு மேல இந்த தையல் போட்ட பெயின் வேற, தூங்கவே முடியல. இது வந்து the next day காலையில யாருமே சாப்பிடல, ஸ்ட்ரைட்டா மத்தியான சமையலுக்கு போயிட்டோம்.
மூஞ்சில ஏதாவது வித்தியாசம் தெரியுது? தெரியாதுல்ல. ஏன்னா எல்லா அழுக, வலி, கவலை எல்லாத்தையுமே உள்ள அடக்கி வச்சிருக்கோம்ல. ஏன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த உடனே ஆர்டினரி லைஃப்க்கு ரிட்டர்ன் ஆகி எல்லா வேலையும் செய்யணும்னா என்ன பண்றது? ஆனா இதை கூட நான் ஒரு மாதிரி எதிர்பார்த்தேங்க. வீட்டுக்கு வந்ததும் நம்ம தான் மேனேஜ் பண்ணணும், எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னு. என் ஹஸ்பண்ட் கூட ரெண்டு வாரம் லீவ் எடுத்திருந்தாங்க. மத்தியான சமையல் செஞ்சுட்டு இருக்கும்போதே பாப்பா அழுதுட்டாங்க. என்னால இப்போதைக்கு நடந்து வர முடியாது, நான் மெதுவா நடந்து வரேன், நீங்க முன்னால போய் என்னாச்சுன்னு பாருங்க அப்படின்னு என் ஹஸ்பண்ட் அனுப்பி விட்டேன்.
ஆமா, அப்படின்னு வந்து சொன்னாங்க அண்ணே. அப்படியே வந்து சொன்னான். அப்படியே சொன்னேன் பாப்பா.
பாப்பா அழுதுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஃபீட் பண்ணிட்டு மறுபடியும் வந்து சமையலை கண்டினியூ பண்ணியாச்சு. நான் ஜூலைல இந்தியா வந்திருந்தேன். அப்ப அம்மா வந்து எவ்வளவோ சொன்னாங்க, நீ இங்கே இரு, இங்கேயே டெலிவரி பார்த்துக்கலாம், நாங்க உன்னை பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா என் ஹஸ்பண்ட் வேணான்னு சொல்லிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் ஊரு மதுரை. மதுரை பெரிய சிட்டி, அங்க பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கும். ஆனா எங்க ஊரு ராம்நாடுல அந்த அளவுக்குலாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. என் பையன் வந்து எங்க ஊர்ல தான் பிறந்தான். அப்ப டெலிவரி பார்த்த ஹாஸ்பிட்டல் வந்து என் ஹஸ்பண்டுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைட் கிடையாது. அதனால இந்த டெலிவரி கண்டிப்பா உங்க ஊர்ல வேணாம், புரூனேக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிட்டு வந்துட்டாங்க. என் பையன் பிறந்து ஒரு பதினஞ்சு நாள்ல என் ஹஸ்பண்ட் புரூனேக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் six months once, one year once வர்றது அந்த மாதிரி தாங்க அடுத்து வந்த ஒரு நாலு வருஷம் எங்களுக்கு போச்சு. ஸோ பாப்பாவுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடாது, கூடவே இருக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டாங்க போல. ஸோ நான் இந்தியா வந்துட்டு இங்கே புரூனே திரும்பி வர்றப்ப என் ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்னாங்க, நீ வந்து வந்துரு என் கூட, என்ன ஆனாலும் சரி நான் உன்னையும் பாப்பாவையும் பத்திரமா பார்த்துக்கிறேன், என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாங்க. அன்னைக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்க வைக்கிறாங்க அப்படின்னு இப்ப நினைப்பாங்கன்னு தோணுது. கீழே போய் காஞ்ச ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்த கேப்ல இங்க பாருங்க, என் டப்பாவை உடைச்சு மூடிய தனியா கழட்டி வச்சிருக்காங்க.
ஏன் இன்னும் வீடியோ போடலை, வீடியோ ஏன் லேட் ஆகுது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் கொஞ்சம் ரெக்கவர் ஆக டைம் எடுத்துக்கிச்சுங்க, அதனால தான் வீடியோ கொஞ்சம் லேட்டு. ஏன் உங்கள் மாமியார் வந்துட்டு டெலிவரி டைமில் கூட இல்லை, ஏன் போயிட்டாங்க இந்தியாவுக்கு அப்படின்னு நிறைய பேர் இன்னும் கேட்டுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து வீசா வந்து ப்ராப்ளங்க, அவங்களுக்கு வீசா வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியல, அதனால தான் அவங்க போக வேண்டியதாயிடுச்சு. எதுக்கு சும்மா நின்றுட்டே இருக்க, இந்த சேர்ல உட்காந்து அப்படியே சமைக்க வேண்டியது தானே அப்படின்னு என் ஹஸ்பண்ட் இந்த சேரை எப்பவோ எடுத்து போட்டாங்க. அதுக்கு யூஸ் இன்னைக்கு தாங்க கரெக்டாக வந்திருக்கு. இன்னைக்கு பூண்டு குழம்பு, மீன் ஃப்ரை, ஆம்லேட்டு. இங்க பாருங்க, ஒரு மீன் வந்து தப்பிச்சு பூண்டு குழம்புல விழுந்து அதை பூண்டு குழம்பு வந்து மீன் குழம்பாக்க பாக்குது. பாப்பாவை பார்க்கறதுக்காக நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கே வந்திருந்தீங்க, அப்புறம் நிறைய பேர் வீட்டுக்கு வந்திருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ணன் வந்து தங்கச்சியோட ட்ரெஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு, தங்கச்சிக்கு வந்த கிஃப்ட் எல்லாம்.
சூப்பர். சரிங்களா? அதெல்லாம் மெதுவாக வச்சுருக்கா. அதெல்லாம் எடுத்து இதில் போடு, குப்பையில் போடு.
தொப்பி, ஹேண்ட் க்ளவுஸு.
இது என்னது ட்ரெஸ்ஸா?
ம் ம்
ம்
இது அழகா இருக்கு.
இங்கே இங்கே தான், இங்கே தான், இங்கிட்டு வை, இங்கே வை.
இது வேற கலராக வாங்கியிருக்காங்க.
எல்லாம் அந்த பிள்ளைய போட்டு இந்த பிள்ளை யாரும் போட்டு.
ம்
பாப்பாவை குளிக்க வைக்கிறதுக்காக இதை ஆர்டர் போட்டிருந்தேங்க. இன்னைக்கு வந்துருந்துச்சு. கரெக்டாக அந்த குட்டி அக்காவுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு. அப்புறம் என் பொண்ணுக்கு பேர் வைக்கணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல தமிழ் பேரா கமெண்ட்ல சொல்லுங்க. பின் குறிப்பு, சமஸ்கிருத கலப்பு, அதாவது சான்ஸ்கிரிட் கலப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. தூய தமிழ் பெயர், சுத்த தமிழ் பெயரா இருக்கணும். கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வீடுகளில் சின்ன பசங்க வந்து ஆன்லைன்ல அவங்களாவே ஆர்டர் பண்ணி விட்டாங்க அப்படின்னு நியூஸ்ல எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். எங்க வீட்லயும் அது நடந்துருச்சு. இந்த இந்த குளிக்கிறதுக்கு பாப்பாக்கு இது, அப்புறம் இந்த திங்ஸ் எல்லாமே என் பையன் தான் ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிட்டான். பேமெண்ட் மேடுன்னு இது எங்களுக்கு மெசேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் கவனிச்சோம். பாருங்களேன், இந்த பொண்ணுக்கு மோஸ்ட்லி எல்லாமே பிங்க் கலராகவே வந்திருக்கு. அப்புறம் எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.